நம்மளுடைய தமிழ்நாடு பாரம்பரியம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்தை வந்து தந்தையுடைய ஸ்தானமாக சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படியே ஆந்திராவுக்கு மேலே மேலே போயிட்டீங்கன்னா வட மாநிலங்களில் 10ஆம் இடத்தை சொல்கிறாங்க. இப்போ ஒரு குழந்தை பிறந்ததுனால தான் இந்த அப்பாவுக்கு ஆகாமல் போச்சு அப்படிங்கிறத நீங்கள் அந்த அந்த சிந்தனையை மாற்றிக்கணும்.
ம்
இந்த குழந்தை பிறந்தாலும் பிறக்காட்டினாலும் அவருக்கு அவங்க அப்பாவுக்கு இருக்கக்கூடிய விதி தான் நடக்கும்.
ம்
அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ ஒரு சிம்டம்ஸ் இருக்குது. அப்பாவுக்கு பிரச்சனை இருக்கிறத தான் பிள்ளை ஜாதகம் காட்டுமே தவிர இந்த பிள்ளை பிறந்ததுனால தான் அப்பனுக்கு பிரச்சனைன்ற மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு மாற்றணும். அப்பனுக்கு ஆகாத ஜாதகம்ன்றது பேச்சு வழக்கில் வந்ததே தவிர, ஆனால் உங்களுடைய சிந்தனைகள் இந்த ஜாதகம் காரணம் இல்லை. ஆனால் அப்பா சறுக்கி விழுகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு லீடு, அது சிம்டம்ஸ் வந்து இந்த ஜாதகத்தில் தெரியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ம் சிம்டம் லீடு.
ஆனால் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஜாதகம் என்பது அவருடைய குடும்பத்தில் கூடிய எல்லா தகவலையும் சொல்லுன்ற அடிப்படையில் ஒரு ஜாதகத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறதுனாலே உடனே அவங்க அப்பாவுக்கு வேலை போகிறது இயற்கை.
ம்
ஏன்னா ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவரானதான் குழந்தை பிறக்கும். அப்போ சூரியன் பவர் ஆகும் பொழுது அவருக்கு வேலையும் பறிபோகும் அப்படிங்கிறது தெரியுது.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட பிரபல ஜோதிடர் கா பார்த்திபன் இருக்காரு. ஸோ ராஜநாடி கா பார்த்திபன் அப்படின்னாலே நிறைய விஷயங்கள் வந்து யதார்த்தமா நமக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா அந்த வகையில ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவா இருக்க போகுது. ஓகே, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த அப்பனுக்கு ஆகாத ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியவங்க எல்லாம் சொல்லி சொல்லி பயமுத்துவாங்க. அப்படி உண்மையாலுமே ஜாதகத்துல அப்பனுக்கு ஆகாத ஜாதகம்னு ஏதாவது இருக்கான்றதை பத்தி தான் பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இந்த ஜாதகத்துல வந்து 7ஆம் இடம் 8ஆம் இடம் ஏதோலாம் சொல்றீங்கல்ல சார், அதே மாதிரி இந்த அப்பாக்குன்னு ஏதாவது ஒரு பர்டிகுலர் இடம் இருக்கா சார்?
ஆமாங்க, அதான் வந்துங்க நம்மளுடைய தமிழ்நாடு பாரம்பரியம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்தை வந்து தந்தையுடைய ஸ்தானமாக சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படியே ஆந்திராவுக்கு மேலே மேலே போயிட்டீங்கன்னா வட மாநிலங்களில் 10ஆம் இடத்தை சொல்கிறாங்க. நம்மளுக்கு அது தேவையில்லை. நம்மளை பொறுத்தளவுக்கு அப்பாவுக்கு பிரச்சனையா அப்படின்னு கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா?
ம் ம்
ஓகே, அப்போ ஒரு ஜாதகத்தில் அப்பாவை குறிப்பிடக்கூடிய கிரகம் வந்து சூரியன். இது வந்து அப்பாவுக்கு ஆகுமா ஆகாதா, இல்லைன்னா உண்மையிலே இந்த ஜாதகம் பிறந்ததுனால அப்பா இறந்து போயிட்டாரா, அப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சா, அப்பாவுக்கு ஏதாவது தீமை நடந்துச்சா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது.
ம்
அப்போ ஒரு குழந்தை பிறந்ததுனால தான் இந்த அப்பாவுக்கு ஆகாமல் போச்சு அப்படிங்கிறத நீங்கள் அந்த அந்த சிந்தனையை மாற்றிக்கணும்.
ம்
இந்த குழந்தை பிறந்தாலும் பிறக்காட்டினாலும் அவருக்கு அவங்க அப்பாவுக்கு இருக்கக்கூடிய விதி தான் நடக்கும்.
ம்
அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ ஒரு சிம்டம்ஸ் இருக்குது. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம். ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது இந்த இடத்துல வலிக்குது சார், இந்த இடத்துல வலிக்குது சார் அப்படிங்கிறப்ப அவர் என்ன செய்கிறாருன்னா, வாங்க செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாக்கு வாயை திறங்க அப்படின்னு சொல்லி டார்ச் அடிச்சு பார்க்குறாரு.
ம் ம் ம்
டார்ச் எதுக்கு வாய்க்குள்ள அடிச்சு பார்க்குறாரு? எதுவும் தேடுறாரான்னு வயிற்றுக்குள்ளே போய் இல்லைங்களா? அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் இருக்கலாம் இல்லைங்களா?
ம்
அந்த நாக்குலேயோ இல்லைன்னா கண்ணுலையோ கண்ணை திறந்து பார்த்து கண்ணில் டார்ச் அடிச்சு பார்க்குறாரு.
ம்
அப்போ என்னன்னா அவருக்கு வயிறு வலிக்குன்னு சொல்லியிருப்போம், வயிறு அமைக்கி பார்க்க வேண்டியதானே.
ம்
எதுக்கு போய் வாய்க்குள்ள டார்ச் அடிச்சு என்ன தேடுறாருன்னு நம்ம
வயிற்றுல சில சமயம் பிரச்சனை இருந்தா வாயில ஏதாவது அறிகுறி தெரியுதா?
அப்போ வாயில அறிகுறி தெரியும். அப்போ வாயில அறிகுறி வந்ததுக்கான காரணமே வந்து வயிற்றுல இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இல்லைங்களா?
கரெக்ட்.
அப்போ இங்கே என்னன்னா, நம்ம வாயில புண்ணு வந்துருச்சு, வயிற்றுல பிரச்சனை, அப்போ வாயில புண்ணு வந்ததுனால தான் வயிற்றுல பிரச்சனை வரல, வயிற்றுல புண்ணு இருக்கிறத தான் வாய் புண்ணாக காட்டுது.
சூப்பர்.
அப்போ என்னன்னா, அப்பாவுக்கு பிரச்சனை இருக்கிறத தான் பிள்ளை ஜாதகம் காட்டுமே தவிர இந்த பிள்ளை பிறந்ததுனால தான் அப்பனுக்கு பிரச்சனைன்ற மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட் மாற்றணும். அப்பனுக்கு ஆகாத ஜாதகம்ன்றது பேச்சு வழக்கில் வந்ததே தவிர, ஆனால் அவங்களுடைய சிந்தனைகள், மக்களுடைய பார்வை சரி, நம்மளுடைய கேள்வியினுடைய சிந்தனை என்னவா இருக்கணும் அப்படின்னா, இந்த ஜாதகம் அப்பாவுனுடைய சர்க்கல்களை குறிக்குமா, சரிங்களா?
ம் ம் ம்
அப்போ இந்த ஜாதகம் காரணம் இல்லை, ஆனால் அப்பா சறுக்கி விழுகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு லீடு, அது சிம்டம்ஸ் வந்து இந்த ஜாதகத்தில் தெரியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ம் சிம்டம் லீடு.
ஆனால் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஜாதகம் என்பது அவருடைய குடும்பத்தில் கூடிய எல்லா தகவலையும் சொல்லுன்ற அடிப்படையில் இவருடைய அப்பாவுடைய ஜாதகத்தில் இவங்க அப்பாவுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த ஜாதகம் வெளிப்படுத்தும் அப்படிங்கிற அமைப்பில் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்பாவுக்கு ஆகாத தன்மையை கொடுக்குமானா கண்டிப்பாக அதை பார்க்க முடியும், தேட தெரிந்து கொள்ள முடியும்.
ம் ம்
ஆனால் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். ஏதாச்சும் சொன்னதுக்கு அப்புறமா இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இவன் பிறந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க அப்பனுக்கு இப்படி ஆச்சுன்னு நம்ம தப்பாக புரிஞ்சுக்க கூடாது. நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறமா தான், இந்த பையன் பிறந்ததுனால தான்.
ம்
நான் அடிக்கடி சொல்கிறது என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறதுனாலே உடனே அவங்க அப்பாவுக்கு வேலை போகிறது இயற்கை.
ம்
ஏன்னா ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவரானதான் குழந்தை பிறக்கும். அப்போ சூரியன் பவர் ஆகும் பொழுது அவருக்கு வேலையும் பறிபோகும் அப்படிங்கிறது தெரியுது.
ஓஹோ.
அப்போ வேலை பறிபோகுது. அப்போ குழந்தை பிறக்கிறப்ப ஒரு குடும்பத்தில் வேலை பறிபோகுங்கிறது யதார்த்த நிலை. அப்போ இந்த பையன் பிறந்ததுனால தான் அவங்களுக்கு வேலை போச்சுன்ற மாதிரியும் இந்த நம்ம சாதாரணமாகவே மக்கள் அந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ வேலை போகிறதற்கும் குழந்தை பிறக்கிறதற்கும் எது காரணம்னா இவருடைய அப்பாவுடைய ஜாதகம் தான் காரணமே தவிர பையன் ஜாதகம் காரணம் கிடையாது.
ம்
அப்போ ஒரு பையன் ஜாதகத்தை பார்த்தோன்னே அப்பாவுடைய ஸ்டேட்டஸ் புரிஞ்சுக்க முடியுமா சார்னா கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். ஈஸியாக சொல்கிறேன்.
ம்
ஒரு ஜாதகத்தில் சூரியன் என்பது அப்பா, அவ்வளோதான். அப்போ சூரியன் அப்படிங்கிறத சூரியன்றதெல்லாம் அழிச்சிட்டு அப்பானே எழுதிருங்க. ஒரு ஜாதகத்தில் அப்பானே எழுதிருங்க, ஒன்றும் தப்பு இல்லையே, நம்ம தான் லாங்குவேஜ் மாற்றிட்டோம்ல, அப்பா அப்படின்னு எழுதிருங்க.
அப்பா ம் ம்
அந்த அப்பா எங்கே இருக்காரோ அதை பொறுத்து அவருடைய ஸ்டேட்டஸ் இருக்கும்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு அப்பா ரிஷபராசியில் இருக்கிறாருன்னு வைங்களேன்.
ம்
ரிஷபராசி அப்படின்னா ரிஷபராசினுடைய குணம் என்ன அப்படின்னா அது வந்து ஒரு வெல்த்தான ஒரு ராசி, சுக்கிரனுடைய ராசி, மாடுங்கிறதுனால முதலீடு செய்யக்கூடிய ராசி.
ம்
அப்படிங்கிறப்ப அப்பாவுடைய குணம் அப்படி இருக்கும்.
ம் ம்
அப்போ புதனுடைய வீடான மைதுன ராசி, மிதுன ராசியில் அந்த புத சூரியன் இருந்துச்சுன்னா அதை போல் ஒரு ஒரு இளமையாக தன்னை வெளிக்காட்டிக்குவார். இது மாதிரி ஒவ்வொரு கட்டங்கள்லையும் சூரியன் இருக்கும் பொழுது அவங்க அப்பா அப்படி தான் இருக்க போறாருன்றதை நம்ம என்ன பண்ணலாம், ப்ரெசென்ட் பண்ணலாம், ஈஸியாக சொல்லலாம்.
ஈஸியாக கெஸ் பண்ண முடியும்.
அது என்னன்னா ராசி காரகங்கள் தான். இங்கே என்னன்னா கிரகங்களை நம்ம எப்படி அப்பான்னு சூரியனை புரிஞ்சுக்கிறோமோ அதுமாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு காரகங்கள் இருக்குது. அப்போ அந்த காரகங்கள் அடிப்படையில் அந்த சூரியன் இயங்குன்றதை புரிஞ்சுக்கலாம். இதில் ரொம்ப டேஞ்சரான பிளேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பிளேஸ் இருக்குது ஒரு கட்டத்தில், ஒரு ஜாதகத்தில்.
ம் ஓகே.
மேசம் அப்படிங்கக்கூடிய ராசி. உடனே நான் மேசராசிக்காரன் சார், நீங்கள் உடனே முண்டி அடிச்சுட்டு வந்து நிற்காதீங்க. நான் சொல்கிறது ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு பேர் இருக்குது.
ம்
அப்போ மேசம்ன்ற கட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் சூரியனுக்கு டேஞ்சரான பிளேஸ். என்ன சார் சூரியனுக்கு உச்சமான வீடு இல்லையா மேசம் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் அது டேஞ்சரஸ் பிளேஸ்.
ஓஹோ.
நான் என்னன்னு சொல்கிறேன்.
ம் ம்
அப்போ சூரியன் சிம்மத்தில் ரிஷபத்தில் சூரியன் மேசத்தில் இருந்தால் அடுத்த டேஞ்சர் பிளேஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்மம்.
ம்.
சிம்மங்கிறது சூரியனுடைய வீடு. அப்போ சூரியனுடைய வீட்டிலேயே சூரியன் இருந்தால் டேஞ்சர். ஆனால் ஆமாம் டேஞ்சர்.
என்ன மாதிரியான டேஞ்சர் இருக்கும்னு சொல்றீங்க சார்?
அப்போ அப்பாவுக்கு பிரச்சனை, நீங்கள் தானே அப்பாவுக்கு ஆகாத ஜாதகம்னு கேட்டீங்க.
ஆமா, இறந்துருவாங்களா?
அப்பா என்ன வேணாலும் நடக்கலாங்க.
ம்.
அப்போ சிம்ம ராசியில் சூரியன் இருந்தால் டேஞ்சர்.
ம்.
அதுக்கப்புறம் துலா ராசிங்கிற ஒரு டேஞ்சரஸ் பிளேஸ்.
ம்.
அப்போ துலா ராசிக்குள்ளே சூரியன் இருந்தால் அது டேஞ்சர். அடுத்து கும்ப ராசியில் சூரியன் இருந்தால் டேஞ்சர். அப்போ இந்த 4 ராசியில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருடைய அப்பா டேஞ்சரஸ் பொசிஷனில் இருக்கிறார். என்னம்மா ஆகலாம்? அப்பா இறந்துருவாரா? அப்பாவுக்கு வேலை போயிருமா? அப்பாவுக்கு அடிபட்டுருமா? அப்போ என்னன்னா இதுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா அப்பாவுடைய ஜாதகம், அம்மாவுடைய ஜாதகம், இவருடைய ஜாதகத்தில் நம்ம கம்பைன் பண்ணி பார்க்கணும்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த 4 பிளேஸில் சூரியன் இருந்தால் அந்த சூரியன் வந்து பவர்ஃபுல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பவர்ஃபுல் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யும் அப்படின்னா ஒரு உரல 2 கத்தின்ற மாதிரி தான்.
ஆ.
அப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே 2 கத்தி எப்படி இருக்கும்? ஒருத்தனை குடும்பத் தலைவனாக இருக்கணும், இன்னொரு குடும்பத் தலைவனா வெளியேற்றி விட்டுறது.
ஆமா.
அப்போ என்னன்னா ஒரு தலைவனை டம்மி பண்ணக்கூடிய அமைப்பு.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவர்ஃபுல்லானா, உச்சமானால், நீசமானால், ஆட்சியானால், ஆட்சி ராசி 7ஆம் பார்வையாக பார்த்தால் இந்த 4 நிலைகளும் ஒரு ஜாதகத்தில் தந்தையுடைய நிலையை கெடுக்கக்கூடிய அமைப்பு.
ம். ம்.
என்ன மாதிரி கெட்டு போகலாம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் சூரியனுடன் ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்துருக்குன்னு வைங்களேன், வக்ரமாகியோ பரிவர்த்தனையோ விளிம்பாகியோ அவங்க அப்பா தவறி கூட போயிடுறாங்க நிறைய இடங்கள்ல, அல்லது அவங்க அப்பா வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாரு.
ம்.
அல்லது சூரியனுக்கு 1, 5, 7, 9 சந்திரன் இருக்குன்னு வைங்களேன். சூரியன் இப்போ நான் சொன்ன ராசியில சூரியன் இருக்கு, அதுக்கு 1வது 5வது 7வது 9வது ராசியில சந்திரன் இருக்குன்னா இவங்க அம்மா பொறுப்பெடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது இவங்க அப்பா டம்மி ஆயிடுறாரு.
ம்.
அப்போ சூரியன் பரிவர்த்தனை ஆயிருச்சுன்னா இவர் ஏதோ ஒரு காரணமாக மிலிட்ரிக்கோ ஃபாரினுக்கோ எங்கேயோ போயிடுறாரு. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவர் ஆனாலும் சரி, ஒரு ஜாதகத்தில் சூரியன் எந்த ராசியில இருந்தும் 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தாலும் சரி, எங்கேருந்து பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் சரி, எந்த ராசியில விளிம்புல இருந்தாலும் இந்த இடத்துல சூரியன் டேமேஜ் ஆயிருக்கு இல்லைன்னா பவர் ஆயிருக்கு, ரெண்டுமே ஒன்று தான். நம்மளை பொறுத்தளவுக்கு பவர்ஃபுல் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யும் அப்படின்னா சூரியன் தனது பிரச்சனை எல்லாத்தையும் ஜாதகருக்கு கொடுத்துரும்.
ம்.
அப்போ அப்பாவுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் ஜாதகருக்கு வெளிப்படுத்தும் பொழுது அந்த ஜாதகர் தந்தையுடைய அன்பை பெறுவதில் தடை இருக்கிறது.
இப்போ பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க சார், ஆடி மாதத்துல வந்து கணவன் மனைவி ஒண்ணு சேர்ந்தா சித்திரை மாசத்துல என்னமோ வந்து குழந்தை பிறக்கும், சித்திரை மாசத்துல பிறக்கிற குழந்தை வந்து அப்பனை முழுங்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் உருட்டா இல்ல இதுவும்?
இல்லை உருட்டு இல்லைங்க, நான் சொல்றது அதான். இப்போ நான் மேசராசியில் சூரியன் இருந்தால் பிரச்சனைன்னு சொல்றது வந்து சித்திரை மாதம் தான் மேசராசியில் சூரியன் இருக்கிறது.
ஓ.
அப்போ மேசராசியில் சூரியன் உச்சமான சூரியன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களால தந்தைக்கு உபயோகமே இருக்காது, தந்தையோட யூஸே இருக்காது.
ம்.
நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க உடனே வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்குது போன வாரம் தான் சார், இந்த ஒரு போன வருஷம் 5வது மாதம் பிறந்திருக்குது சார், என் பிள்ளை 5வது மாதம் 4வது மாதம் பிறந்து சார், சித்திரை மாதத்தில் பிறந்து நீங்கள் சொன்னது சரியா தப்பா, எங்கள் அப்பாவுக்கு என்ன ஆகும், எங்கள் பொண்டாட்டிக்கு என்ன ஆகும், புருஷனுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. இதில் நிறைய காம்பினேஷன் இருக்குது.
ம்.
ஆக முதல்ல சித்திரையில் குழந்தை பிறந்தா, ஐப்பசியில் குழந்தை பிறந்தா, ஆவணியில் குழந்தை பிறந்தா, மாசியில் குழந்தை பிறந்தா, அந்த 4 மாதத்துலையும் குழந்தை பிறந்தால் கண்டிப்பாக தந்தைக்கு ஆபத்து, பிரச்சனைகள், குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
இது இங்கிலீஷில் அப்படி சொன்னால் ரெண்டு ரெண்டு மாதம் சேர்ந்து வரும்.
அது அப்படியே இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார், என்னென்ன மந்த்னு. ஓஹோ.
நீங்கள் வேற ஒன்றில் ஒரு கட்டத்தை திறந்து வச்சுட்டு மேச ராசியிலையோ சிம்ம ராசியிலையோ துலா ராசியிலையோ கும்ப ராசியிலையோ ஒரு ஜாதகத்தில் சூரியன்றது அந்த பிரச்சனை நடக்கும்.
ம்
ஒன்று.
ம்
அடுத்து ஒரு மாதத்தினுடைய தமிழ் மாதத்தினுடைய முதல் 2 தேதி கடைசி 2 தேதியில் ஒரு குழந்தை பிறந்தாலும் அவங்களுக்கும் அப்பாவால் எந்த ஒரு பிரச்சனையும் பிரயோஜனமும் இருக்கிறது இல்லை.
பிரயோஜனம் இல்லை.
அப்படி இருந்தால் அவர் வந்து பவர்ஃபுல்லான ஆளாக இருந்தாலும் வேற ஒரு குடும்பத்தில் தன்னை இப்போ பங்கிட்டு கொள்ளக்கூடிய நபராக இருக்கிறார். அப்போ ஏதோ ஒரு இடத்துல அந்த இடத்துல ஒரு இக்கனா வச்சு விட்றது அப்பாவுடைய ஸ்டேட்டஸில் அப்படிங்கன்னு பார்க்க முடியாது.
ம்
அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவர்ஃபுல் ஆகக்கூடாது, அவ்வளோதான்.
ம்
அப்போ ஒருத்தன் பெரிய ஆளாக வர்றதுக்கு சூரியன் பவர் ஆகணுமே சார் அப்படின்னா ஆமாம். அப்போ பெரிய ஆளாக வரவன் என்ன ஆவான்? அப்பாவனுடைய அன்பு இல்லாமல் தான் பெரிய ஆளாக வருவான்.
ஆ
யாரெல்லாம் சக்ஸஸாக பெரிய அளவில் தன்னைத்தானே சுயமாக அடித்து மேலே வராங்களோ அப்பாவுடைய அன்பு இருக்காது. அப்போ என்ன சார், அரசியல்வாதிகள்லாம் பார்த்தா அப்பா பவராக இருக்கார், பிள்ளையும் பவராக இருக்குன்னா அவங்க அப்பா அவங்க வீட்டுக்கு மட்டும் விசுவாசமாக இல்லாமல் நிறைய வீடுகளுக்கு விசுவாசமாக இருந்திருப்பார், அவ்வளோதான். அவங்க அப்பாவுடைய தன்மை கெட்டு போயிடுது இல்லையா?
ம்
அப்போ ஒருத்தருடைய அப்பாவுக்கு வந்து 3 பொண்டாட்டின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன் வந்து ஒரு இன்னொரு அரசியல் தலைவராக வரான் அப்படின்றப்ப அவங்க அப்பாவுக்கு 3 பொண்டாட்டிங்கிறதே ஒரு குறை இல்லையா?
ம் ஆமா.
இப்போ ராமபுரானுக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு 60,000 பொண்டாட்டிங்கிறாங்க இல்லைங்க, அவ்வளோதான் அவங்க சொல்கிறாங்க.
போதுமா சார்?
அது வந்து 60,000 பொண்டாட்டிங்கன்னா 60,000 தத்துவங்கள்னு சொல்கிறாங்க.
ம்
அது வந்து தத்துவ கதைகள்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேசுறதுக்காக சொல்கிறோம்.
ம்
அப்போ 60,000 பொண்டாட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு நபருக்கு பிள்ளையா பிறந்தால் அது ஒரு பிரச்சனை தான் இல்லையா?
ம்
அப்பாவுடைய வாழ்க்கை சிக்கலாக இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ 60 பொண்டாட்டி 60,000 பொண்டாட்டிக்கு எவ்வளோ பதில் சொல்லியிருப்பார் அவர் இல்லைங்களா?
கரெக்ட்.
அப்போ அவர் எவ்வளோ வேதனை, ஒரு பொண்டாட்டி கிட்ட எவ்வளோ வேதனை படுறாங்க இல்லைங்களா மக்கள். அப்போ என்னன்னா இதுதான். அப்போ என்னன்னா அவருடைய நிலைமை பரிதாபத்துக்குரியது அப்படிங்கிறத பேசுகிறோம்.
ம்
அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவர்ஃபுல்லானா அவங்க அப்பாவுடைய அமைப்பு சரியில்லைன்னு அர்த்தம்.
கடைசியா ஒரு கேள்வி சார். அதாவது இப்போ ஒரு சில குழந்தைகள் வந்து வீட்டுல பிறந்தோன்னா பாத்தீங்கன்னா திடீர்னு அப்பாங்க வந்து உடம்பு சுகம் இல்லாம போயிருவாங்க. நான் வந்து இந்த குடிக்கிறது இல்ல மத்த அது மாதிரி சொல்லல, ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கை ஆயிடுவாங்க சார். அந்த மாதிரிலாம் எந்த மாதிரி இதுல?
அதுக்கும் இதே தாங்க. இதில் என்னன்னா அவங்க அப்பாவுக்கு உடனே பிறந்த உடனே பிரச்சனை வருதா? இப்போ நிறைய பேர் வந்து என்னன்னா குழந்தை வயிற்றுல இருக்கும்போது அப்பா இறந்துருவார், இல்லைன்னா பிறந்து டெலிவரியும் பார்ப்பாங்க, சீம சடங்கும் செய்வாங்க.
ம் ம் ம்
இது மாதிரி கேஸ் தான் நிறைய பார்த்துருக்கோம்.
ம் ம் ம்
அப்போ ஒரு மனிதன் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் ஒரு ஈமச்சடங்கோ கர்ம காரியங்களோ நடக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் குருவும் ராகுவும் ஒன்றா இருந்தால் அது மாதிரி நடக்குது. ஒரு ஜாதகத்தில் குருவும் ராகுவும் ஒன்றா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அப்போ இது ஒரு வருஷம் ஃபுல்லாகவே ஒன்றா இருக்குன்னு ஒரு ஜோசிகாரர் வந்து கேட்பார். ஆமாம், ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒன்றா இருந்தவங்க எல்லாத்தினுடைய ஜாதகத்துலையும் பாருங்கள், அவங்க பிறந்த 6 மாதத்துக்கு முன்னாலே பின்னாலேயோ மிகப்பெரிய கர்ம காரியங்கள் அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு துர்சம்பவங்கள் நடக்குது.
ம்
அவங்க ஜாதகத்துலேயே சூரியனும் பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் புதனும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அப்பாவை டேமேஜ் பண்ணுது. அப்போ அப்பாவை டேமேஜ் பண்ணல, அப்பாவுடைய இறுதி காலமும் இந்த பையனுடைய ஆரம்ப காலமும் ஒன்றா இருக்கிறது இயற்கையாகவே சிங்க் ஆகிக்குது.
ம் ம்
அப்போ அவங்க அப்பாவுடைய ஜாதகத்தில் இருக்கணும். இப்போ ஒரு பையனுடைய ஜாதகத்தில் சூரியன் பவராக இருக்குங்க.
ம்
அப்போ அந்த பையனுடைய அப்பா வந்து வீக்கானவர், இல்லைன்னா அப்பா தவறிடுவார், இல்லைன்னா அப்பா ஃபாரின் போயிடுவார், இல்லைன்னா அப்பா யூஸ் ஆக மாட்டார்னு சொன்னாலும் கூட அந்த பையனுடைய அம்மாவுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கணும்?
என்னது?
கணவனுக்கு பிரச்சனை இருக்கணுன்றது இருக்கணும் இல்லையா?
ஓ, அந்த லீட் அப்படியே வருமா?
ஆமாம், இல்லாட்டினா அது எப்படி நடக்கும்?
ஓகே.
அப்போ பொண்டாட்டி ஜாதகத்தில் புருஷன் சரியில்லாமல் போவாருன்ற அமைப்பு இருந்தால் தானே அவனுக்கு அந்த பிள்ளைக்கு பிறக்கக்கூடிய பிள்ளையோடைய ஜாதகத்தில் அப்பன் சரியில்லாமல் பிறப்பாருன்னு இருக்கும்.
ஓஹோ.
ஓ, புரியுது.
அப்போ இதெல்லாம் இருக்கணும். அப்போ என்னன்னா ஜாதகம் அப்பாவுடைய ஜாதகத்தில் இவருக்கு பிரச்சனை இந்த வயசுல வரும்ன்றது இருக்கணும் இல்லையா?
ம்
அப்போ மூணுலையுமே அந்த விஷயங்கள் தெரியும்.
ம் ம்
ஆனால் அந்த மூணுலேயும் அந்த விஷயம் தெரியும் போது சில விஷயங்கள் நமக்கு கண்ணுக்கு வெளியே தெரியுது. சில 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 சிம்டம்ஸ் வெளியே தெரியும், சில சிம்டம்ஸ் வெளியே தெரியாது.
ம்
ஒரு மனிதன் எப்போது இறப்பான் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய சிம்டம்ஸ் அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியறது இல்லை.
ம்
ஆனால் ஒரு பெண் ஜாதகத்தில் கணவருடைய இறுதி காலமோ கணவனுடைய பிரச்சனையோ கணவனுடைய வாழ்க்கையோ எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் ஈஸி.
ம்.
அதை விட ஒரு பையன் ஜாதகத்தில் அப்பாவுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது ஈஸி. அப்போ
ஏன் சார் ஒரு சின்ன சந்தேகம், இந்த ஐப்பசி, மாசி, சித்திரை, ஆவணி இந்த மாசத்துல பிறக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அப்பாவோட சைட்ல சுத்தமா ஹெல்ப் இருக்காதா?
அப்படிலாம் இல்லைங்க. சில நாளில் நல்லாவே இருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு ஹெல்ப் இல்லாமல் போயிடும்.
ம்
இல்லைன்னா ஹெல்ப் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்லாம் அவங்க அப்பா இல்லாமல் போயிடுவார்.
ம்
கொஞ்ச நாள் கழிச்சு வேலை பறி போயிடும்.
ம் ம்
ஏதோ ஒன்று அவங்க அப்பா ஸ்தானத்தை, அவங்க அப்பாவுடைய பொறுப்பை எடுத்து செய்யக்கூடிய நிலையிலிருந்து ஏதோ ஒரு பிரச்சனையில விடுபட்டு போவாங்க. திடீர்னு இவங்க வந்து ஹாஸ்டலுக்கு போய் உட்காந்துக்குவாங்க. புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கு சண்டை வந்து இவங்க அம்மா கோச்சிட்டு பிள்ளை எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடும் அவங்க அம்மா வீட்டுக்கு.
ஆ
சரிங்களா? அப்போ குறிப்பிட்ட வயசில் இப்போ என்ன ஆகும்னா ஒரு 7 வயசு வரைக்கும் பையனை வந்து அவங்க தாத்தா பாட்டி வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
7-8 வயசுக்கு அப்புறமா கூப்பிட்டு வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. ஆக மொத்தம் இந்த பையனுக்கு வளர வேண்டிய வயசில் அன்பு கிடைக்க வேண்டிய வயசில் கிடைக்காம போயிடுது, அவ்வளோதான்.
கிடைக்காது.
அப்போ வந்து எல்லாத்தையுமே செத்துருவாங்கன்னே சொல்லக்கூடாது எப்பயுமே.
ம் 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 ம்
இது வெவ்வேறு வகையில் நடக்கலாம். அதுதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா. அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு தந்தை இருக்கிறாரு, அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது.
ம்
அப்போ இந்த பையனுடைய, இந்த ஆளுடைய, இந்த எக்ஸுன்ற ஒரு பார்ட்டியோடைய பையனுடைய ஜாதகத்தில் தப்பு தெரியுது.
ம் ம்.
அப்போ இந்த எக்ஸுன்ற பையனுடைய அப்பாவுடைய ஜாதகத்தில் பையன் சின்ன வயசில் தவறிடுவான்னு இருக்கணும் இல்லைங்களா?
ஓ ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் வீட்டுக்காரன் வேகமா போயிடுவான்னு இருக்கணும். இந்த பையனுடைய அம்மாவுடைய ஜாதகத்தில் பையன் வேகமா தவறிடுவான்னு இருக்கணும். அப்போ இந்த ஆளுக்கு 3 குழந்தை இருக்குன்னா 3 குழந்தை ஜாதகத்துலேயும் இந்த பிரச்சனை இருக்கணும் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் சிங்க் ஆகி வரும்.
ஆமாங்க சார்.
அப்போ ஒரு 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 நபர் இறக்குறாரு ஒரு 40 வயசுல 35 வயசுல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 4 பிள்ளைங்க இருக்குன்னா 4 பிள்ளைகளுடைய ஜாதகத்துல இது அப்படியே சிங்க் ஆகும். அப்போ ஒரு பிள்ளை தான் கெடுத்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்களா ஏதாச்சும் ஒன்று போட்டு உருட்டிக்க வேண்டியதான்.
ம்.
எல்லா ஜாதகத்திலும் அந்த தகவல் தெரியும், அவ்வளோதான்.
சூப்பர்.
ஒரு சில ஜாதகத்தில் வெளிப்படையாக தெரியும், ஒரு சில ஜாதகத்தில் மறைமுகமாக தெரியும், அவ்வளோதானே தவிர அது இது மாதிரி வழக்கு சொல்ல ஈஸியாக கண்டுபிடிக்கிறது.
மறைமுகமாக தெரியும்.
சித்திரை மாசத்துல பிறந்திருக்கான் அப்படின்றது ஈஸி இல்லையா கண்டுபிடிக்கிறது?
ம்
ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த கிரகம் இங்கே இருக்குது, இந்த கிரகம் இங்கே இருக்குது, இது அதை பார்க்குது, இது அதை பார்க்குதுன்னு சொல்றது ஈஸி இல்லை.
ம்.
ஆனால் ஒரு பையன் சித்திரை மாசத்துல பிறந்திருக்கான்றது ஈஸின்றதுனால இது அதிகமான சித்திரை மாசத்துல பிறந்தவங்களுடைய தந்தையுடைய வாழ்க்கையை பாதிக்கிறதுனால இது வழக்கு சொல்லையும் சொலவடையிலையுமே வந்து ஒத்துப்போகக்கூடிய ஒரு பழமொழியாக வந்துருச்சே தவிர, சித்திரையப்பன் தெருவிலேன்னு ஒரு பழமொழி இருக்குது சரிங்களா?
சூப்பர்.
அப்போ இது என்னன்னா இது அப்படித்தான் வந்து நிற்கிது. இதை வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சோமே தவிர, ஆனால் அந்த பையன் பிறந்தது தான் இந்த அப்பன் தெருவுக்கு வந்தது காரணம் இல்லைன்றதையும் புரிஞ்சுக்கணும்.
ஸோ மக்களே, அதாவது வந்துட்டு தயவு செஞ்சு இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க, உங்க ஜாதகத்துல அப்பாவுக்கு வந்து இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும்னு சொல்லிட்டு யாரு சொல்றதையும் நம்பாம நம்ம ராஜநாடி கா பார்த்திபன் சார் ரொம்ப தெளிவா நிறைய விஷயத்த சொல்லியிருக்காரு. மீண்டும் வேற ஒரு பதிவுல சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.